உங்கள் அடேங்கப்பா. இன்றைக்கி எங்கேன்னு பார்த்தீங்கன்னா Ramanathapuram மாவட்டம், Ramanathapuram மாவட்டம் Kilakaraiyil நகராட்சி பாதிக்கப்பட்ட இடத்துல வந்து இருபத்தொரு குச்சி சொல்லப்படுற இடத்துல நம்ம இருக்கோம். இந்த இருபத்தொரு குச்சி எதனால் அவர் சொல்லப்படுறாருன்னு பார்த்தீங்கன்னா அதிகம் வந்து மீனவர் மக்கள் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதை நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். இதை தொடர்ந்து வந்திருக்கிற இந்த ஏரியா வந்து இருபத்தொரு குச்சியில் வந்து எந்த மாதிரி சிறப்பு என்ன, இந்த இருபத்தொரு குச்சி பேர் வந்து எதனால் சொல்லப்படுகிறார்கள் அப்படின்ற இங்கே இருக்கிற பொது மீனவர்கள் கடல் தொழிலாளர் பார்க்குறவர்கிட்ட ஒருகிட்ட கேட்க போகிறோம். அந்த பெயர் எதனால் சொல்லப்பட்டார்கள், இங்கே எப்படி சிறப்பு நடைபெறுகின்றதை நம்ம ஒவ்வொரு நபர்கிட்ட தெரிஞ்சுக்கிற போகிறோம். இது தொடர்ந்து இந்த மீனவர்கள் கடலுக்கு செல்லும் தொழிலாளர்கள் இவர் எவ்வளோ கஷ்டம், எப்படி தொழில் செய்யப்படுறார்கள், இவர் எவ்வளோ கஷ்டப்படுறார்கள், அவரோட சிறப்பு என்ன, அவங்களுக்கு எத்தனை மணிக்கு கடலுக்கு போயிட்டு அவங்களுக்கு என்னென்ன செய்யப்படுறார்கள் என்பதை கேட்க போகிறோம். அது தொடர்ந்து இருக்கிற மக்கள்கிட்ட வாங்க பேசலாம். பக்கத்தில் ஐயா இருக்கா, வாங்க பேசலாம். ஐயா, அவங்க பேர் என்னய்யா?
கே முனியாண்டி,
இந்த ஏரியா பேர் என்னய்யா?
மீனவர் குப்பம்.
இதை வந்து இதுக்கு முன்னாடி இருபத்தொரு குச்சி சொல்கிறாங்க, எதனால சொன்னா தெரியுமா?
அது எனக்கு தெரியாது, அது முன்னாடி உள்ளவங்க வச்சுருக்காங்க அந்த பேரை.
ம் இப்போ இந்த மீனவர் மீனவர் குப்பம் சொன்னீங்களே, அது எப்போ செய்யப்பட்டது, பேர் பேர் சூட்டப்பட்டது?
அந்த மீனவர் குப்பம்னு சொல்லி வச்சது எண்பத்தி ரெண்டில் எம்ஜிஆர் பட்டா கொடுத்ததுக்கு பிறகு.
ம்
ஆமாம், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் நாங்கள் எம்ஜிஆருக்கு மனு கொடுத்து அவர் வந்து புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் மீனவருக்கு இந்த சொத்தை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி மத்திய சர்க்காரில் அனுமதி கேட்டு சென்னையில் ரெயின்போ போர்ட்டில் பதிவாகின சொத்தை மீனவருக்கு கொடுக்கலாம் அப்படிங்கிறத பற்றி ஒரு முடிவில் அவர் ஏற்பாடு பண்ணார். யார்? எம்ஜிஆர். அதுக்கு பிறகு தான் ஒரு மூணு நாலு மாதத்துக்கு பிறகு சப் கலெக்டரு, தாசில்தார் எல்லாரும் வந்து பார்வையிட்டார்கள். அதுக்கு பிறகு பட்டா எம்ஜிஆர் பட்டா கொடுக்கலாம் மீனவர்களுக்கு அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் ஒவ்வொரு பட்டா வழங்கினார் எம்ஜி ராமச்சந்திரன். அதுக்கு பிறகு தான் நாங்கள் வீடு வாசலெல்லாம் அழகான முறையில் போடுறதுக்கு ஆரம்பித்தோம். அதுக்கு முன்னாடி வந்து பஞ்சாப் போட்டுக்கு வீம் ராசின்னு சொல்லி இடம் வரி கட்டிக்கிட்டு வந்தோம். இப்போ அதெல்லாம் கிடையாது. எம்ஜிஆர் பட்டா கொடுத்ததுக்கு பிறகு என்ன எங்களுக்கு அது சொந்தமாக ஆகி போச்சு. ஆமாம், அதனால தான் நாங்கள் உரிமையான முறையில் நாங்கள் வீடு கட்டுறதுக்கு தைரியமாக செயல்படுத்தின காரணமே. இப்போதைக்கு மீனவர் குப்பம்னு சொல்லி வச்சது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் எம்ஜிஆர் பட்டா கொடுத்ததுக்கு பிறகு தான் அந்த மீனவர் குப்பம்னு சொல்லி இருபத்தி ஒரு ஒன்று ஏப்பா வச்சிருக்கிய, இது நல்ல பேர் இல்லையே அப்படின்னு சொல்லி ஆளுகிட்ட நான் சொல்லி அதுக்கு இங்கிட்டு வடக்க வந்து சின்ன குப்பம், பெரிய குப்பம், திருக்க குப்பம் அப்படின்னு வச்சுருக்காங்க நாகப்பட்டினத்துலாம். நம்ம வந்து மீனவர்கள் ஆகையினால மீனவர் குப்பம்னு சொல்லி வச்சா என்ன? ஆ சரி சரி, அப்போ அப்படியே வச்சுருவோம் அப்படின்னு எல்லா மக்களும் ஆமோதிச்சாங்க.
அதுக்கு பிறகு தான் இதுக்கு பேர் வந்து மீனவர் குப்பம்னு சொல்லி விளங்குறது.
தொடர்ந்து அப்போ இந்த கடல் தொழில் இப்போ பார்க்கல, கடல் தொழில் நீங்கள் போகிறீங்களா?
ஆமாம் ஆமாம்.
ஸோ உங்களுக்கு சிறப்பு என்ன, கடலுக்கு எப்படி போகிறீங்க அப்படின்னு சொல்லுங்கள்.
ஆரம்பத்தில் வந்து போட்டது வந்து நாங்கள் பாய் ஓட்டு தான் நாங்கள் ஓடுவோம். அப்போ வந்து விஷப்படவுகள் கிடையாது. அப்போ சின்ன சின்ன வத்தைகள் விலங்க போக முடியாது. தீவுக்கு உள்கையில் தான் நாங்கள் தொழில் செய்வோம். இப்போதைக்கு வந்து பெருங்குண்ட தொழில் உருவாகிருச்சு. எப்படி உருவாயிருச்சுன்னு சொன்னால், பெருங்குண்ட வள்ளங்கள், தராத்துகள் இப்படி உள்ள சூழ்நிலை ஏற்பட்டு போச்சு. இதில் இருந்து நாற்பது மைல் ஐம்பது மைல் போய் கூட்டு மீன் பிடிக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டு போச்சு இப்போது. அப்போ வந்து கிடையாது அந்த மாதிரி. இப்போ வந்து குறைஞ்ச ரேட்டு பார்த்தாலும் இல்லைன்னு பார்த்தாலும் முப்பது கிலோமீட்ரு ஐம்பது கிலோமீட்ரு வரைக்கும் போய் மீன் பிடிக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டு போச்சு. காரணம் என்னென்னு சொன்னால், அதுக்கு தக்கன இன்ஜினு, அதுக்கு தக்கன போட்டு அந்த நேரத்தில் கிடையாது. இந்த நேரத்தில் நினச்ச இடத்துக்கு போகலாம். இத்தனை நிமிஷத்துக்கு போகணும்னா இத்தனை நிமிஷத்துக்கு போயிடலாம், இத்தனை நிமிஷத்துக்கு கரையை வரலாம், அத்தனை நிமிஷத்துக்கு கரையை வந்துடலாம். அந்த அளவுக்கு ஆகி போச்சு. இப்போ கூடிய சூழ்நிலை ஏற்பட்டு இப்போ விஷப்படவுகள் அதிகமாக ஆகிப்போச்சு. தராத்துங்கிற தொழில் அதிகமாக ஆகிப்போச்சு. அதுக்கு தக்கன ஒரு லட்ச ரூபா ஒன்றரை லட்ச ரூபா வரைக்கும் தொழில் போடக்கூடிய சூழ்நிலை ஆகிப்போச்சு பெருங்கொண்ட தொழில். அதனால் இன்றைக்கி ஒரு அளவுக்கு மக்கள் கவலை இல்லாமல் சாப்பிடக்கூடிய சூழ்நிலை இருக்குது. ரெண்டு மணிக்கெல்லாம் கிளம்பிடுவோம். நைட்டு ரெண்டு மணிக்கு கிளம்பணும்னு சொன்னால் நாலு மணிக்கெல்லாம் கொண்டு போய் வலை வச்சுருவோம். வலை வச்சு வலையை பிடிச்ச உடனே அனைத்து மீன்களும் வரும். சீலா, சிரா, பாறை, குமலா எல்லாம் இந்த நிலத்தில் உள்ள மீன் எது எது இருக்குதோ அத்தனை வகை மீன் வரும். எந்த மீன் தான் வருது எந்த மீன் தான் வராதுங்கிறத பற்றி சொல்ல முடியாது. எல்லா மீனுமே வரும். ஆனால் நாங்கள் கரையை வந்து அந்த மீனை கொண்டு வந்து சேர்க்க எப்படியும் குறைஞ்ச ரேட்டு ரொம்ப ஸ்பீடாக வந்தால் எட்டரை மணி ஒம்பது மணி ஆகும். ஒரு சமயம் ரொம்ப கொஞ்சம் தூரம் தொலையாக போயிட்டா பத்து மணி கூட ஆயிரும், அதுக்கு மேலே ஆயிராது. அவ்வளோ ஸ்பீடாக வரும். ரெண்டு மெக்கனா எமுதாங்கிற இன்ஜினு டவுலு மெக்கனா போட்டிருப்பாங்க. ஒரு மெக்கனா தூக்கி வச்சுக்கிடுவாங்க, ஒரு மெக்கனால ஓடியாருவாங்க. இப்போதைக்கு ரெண்டு மெக்கனாயும் இறக்கி போட்டு ரெண்டு மெக்கானாலையும் ஓடியாந்துருவாங்க யமகா இன்ஜினு. ஆமாம், லாம்படியாக வந்து அந்த மாதிரி வர முடியாது. அது கொஞ்சம் சுணங்கும், இது கொஞ்சம் கூடுதலாக வேகமாக வந்துடும். இது ஒம்பது மணிக்கு வந்தால் அது பத்து மணிக்கு வரும். இதை அளவு டயம் வந்து.
அப்போ கடற்தொழிலில் கஷ்டம் இருக்குமா இருக்காதா? அந்த அலைகள் இருக்கும்போது கடலுக்கு போவீங்களா போக மாட்டீங்களா?
அலையில் வந்து அதிகமான காற்றுக்கு நாங்கள் போக மாட்டோம்.
ஏன்னா முன் எச்சரிக்கை கவர்மெண்ட்டு முன் எச்சரிக்கை பண்ணிடுவாங்க. காற்று இத்தனை கிலோமீட்டர் காற்று இருக்குது, மீனவர்கள் கடலுக்கு போகக்கூடாது அப்படின்னு முன் எச்சரிக்கை கவர்மெண்ட்டு தெரியப்படுத்திடும். ஆகையினால நாங்கள் அந்த கடை பார்த்து தான் காற்று பார்த்து தான் தொழில் செய்ய முடியும். அதுக்கு மேலே நாங்கள் மீறி போனோம்னு சொன்னால் ரொம்ப அவதிப்பட்ட பொழப்பு தான் அது. அதுக்கு பயந்துக்கிட்டு என்ன ஏதாவது முன்ன பின்ன ஆகிட்டா என்ன ஆகும்? ஒன்று ரொம்ப சிரமப்படணும், கஷ்டப்படணும், போட்டு கவுந்துடும், இதுக்கு மேலே ஆபத்தான தொழில் ஆயிரும். அதுக்காக வேண்டி தான் நாங்கள் கடலுக்கு அதிகமான காற்றுக்கெல்லாம் போக மாட்டோம்.
மொத்தம் இதுவரை கேட்டோம், என்ன எதை எதை கேட்டோமோ அதை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கிற மீனவர் எவ்வளோ கஷ்டப்படுறார்கள், என்ன தொழில் பண்ணார்கள், அவ்வளோ அருமை வாழ்க்கை நடந்த சம்பவங்கள் அனைத்துமே தெரிந்து கொண்டோம். வாங்க அந்த வீடியோக்குள்ளே போகலாம். ரொம்ப நன்றி.
ஆ சரி.
இப்போ பார்த்தீங்கன்னா கடலுக்கு போயிட்டு வந்து அந்த வலையை வந்து பாசி க்ளீன் பண்ணிட்டு இருக்காங்க, பாசி எடுத்துட்டு இருக்காங்க. வாங்க அவங்கள்ட்ட பேசலாம். பார்த்தீங்கன்னா நம்ம பக்கத்தில் வந்து அக்கா இருக்காங்க. அக்கா வந்து வலை என்ன செஞ்சுருக்காங்க? அக்கா இது என்ன வலைக்கா?
நாங்கள் நண்டு வலை எடுக்கிறோம்ப்பா.
இது எப்படி என்ன வலையில் என்ன?
கடலுக்கு போனால் தான் சம்பாதிக்க முடியும். நண்டு வலை போட்டு தான் போகிறோம்.
ம்
அது உழைச்சா தான் நாங்கள் க திங்க முடியும்.
சரி.
ஆமாம்,
இது நண்டு மட்டும் தான் வலை போடுவீங்களா, வேறு என்ன வலை போடுவீங்களா?
எல்லாத்தையும் தான் போவோம். நண்டு வலைக்கு போவோம், மாயலைக்கு போவோம், எல்லாத்துக்கும் தான் போகிறோம்.
ம் ம்
அது வந்தால் ப சிலர் மீன் வரும், சிலருக்கு மீன் வராது.
ம் ம் ம்
எதோ வந்தாலும் ஆளுக்கு டீசலு போக ஏதோ ஒரு கிடைக்கும்.
ம் அன்னன்னைக்கு எதாவது கிடைக்கும்.
ஆமாம், மீன் இப்போ பாடு இல்லைப்பா, ஒன்றும் இல்லை.
ம் ம் அதேமாதிரி அலை அடிச்சிச்சுன்னா நம்ம போக முடியும், அப்படி தானே? அப்போ அன்னைக்கு நம்ம வீட்டு சா சாப்பாடு எப்படி கொதிக்க ரொம்ப கஷ்டப்படுவீங்க, அப்படியா?
ஆமாம், கட
ஆ
ஆமாம், கடலுக்கு போனால் தானே சோறாக்கி திங்கலாம்.
ம் ம்
இல்லைன்னா பட்டினி தானே கிடக்கணும். அப்போ இங்கே நான் அந்த அது நம்மளுக்கு உழைப்பா.
வளைப்பு.
ஆ, வேறு எங்கேருந்து நம்மளுக்கு போய் உழைக்க போகிறோம்?
ஆ
கடத்தெரு ஆளுக்கு இந்த கடத்தெரு தான் பார்க்குறோம்.
ஆ போகிறதில்ல.
நம்ம கொத்த வேலைக்கெல்லாம் போகிறதில்ல. ம்ஹூம், நம்மளுக்கு இந்த தொழில் தான்ப்பா.
ம்
அது போனால் தான் நம்ம கஞ்சி குடிக்கலாம்.
கம்மிதான்.
ஆமாம்.
பார்த்தீங்கன்னா நிறைய நம்மகிட்ட வந்து பேட்டி கேட்டோம், எந்த அளவுக்கு ஓவரால் பற்றி கேட்குறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பக்கத்தில் வந்து நிறைய நபர் விளாண்டுக்கிட்டு இருக்காங்க, பசங்க விளாண்டுட்டு இருக்காங்க. இவங்களும் கடல் தொழில் போகிறவங்க, மீனவர்கள் வந்து கடலில் தொழில் போகிற பசங்களும் இருக்காங்க. வாங்க அவங்கள்ட்ட கேட்போம்.
முனிசிவா.
சரி, கடலில் என்ன தொழில் பார்க்குறீங்க?
மீன் கடலுக்கு தான் போகிறோம், மீன் தொழில் தான் பார்க்குறோம்.
இந்த கடல் தொழில் எப்படி இருக்குது, எப்படி அனுபவங்கள் எப்படி?
கடல் தொழில் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது.
ம்
ஏன்னா கை கால்லாம் வலிக்கும், முதுகெலாம் வலிக்கும்.
ம்
அதனால் ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது.
இந்த கடல் தொழில் போய் எத்தனை மணிக்கு போய்ட்டு எத்தனை மணிக்கு வருவீங்க?
நாங்கள் ஒரு ரெண்டு மணி போல் போவோம்.
ம்
போயிட்டு காலைல ஒரு எட்டு மணிக்கெலாம் வந்துடுவோம்.
இந்த கடல் தொழில் வருமானம் எவ்வளோ கிடைக்கும் ஒரு நாளைக்கு?
வருமானம் ஒரு நாளைக்கு ஐநூறு கிடைக்கும், இரநூறு கிடைக்கும், ஆயிரம் கிடைக்கும், எவ்வளோ வேணால் கிடைக்கும்.
ஓகே. இந்த வத்தலில் வந்து என்னென்ன மீன்லாம் வரும், என்னென்ன வலையில் என்னென்ன மீன் வரும் அப்படின்றது?
வெலை மீன் வரும், ஊலா வரும், சீலா வரும், வாளை வரும், எல்லா மீனுமே வரும்.
ம் ஓகே. இதனுடைய சிறப்பு, உங்களுடைய அந்த கடல் தொழில் போயிட்டு வந்துட்டு இந்த வரக்கில் வந்து ரொம்ப வாழ்க்கையில் கஷ்டப்பட்டிருக்கோம், இது மறக்க முடியாத சம்பவம் அப்படின்னு தான் இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா ஒவ்வொரு நாளுக்கும் நடந்திருக்கும். இந்த இப்போ பட்டு இப்போ தோற்று தோற்றுப்பட்டோம், இல்லை ஜெயிச்சுட்டு வின் பண்ணிட்டோம், தோற்றுட்டோம் அப்படின்னு மாதிரி. அதே மாதிரி நாங்கள் போயிட்டு இன்றைக்கி ஒரு நாள் வந்து இந்த அளவுக்கு ரொம்ப அன்னன்னைக்கு கூட வருமானம் இல்லாமல் கடலில் போயிட்டு வந்தோம் அப்படின்னா உங்களோட நினைவு என்ன இருக்கும்?
கிளைக்கான் வலைக்கு போயிட்டு ஒரு டைம் வந்து மூணே கிளைக்கானில் வந்தோம். ரொம்ப வறுமை, பெட்ரோல்லாம் நட்டம்.
ம் அப்படி இருக்க தான் செய்யுது நம்ம.
அப்படியே வீட்டுக்கு போயிட்டோம்.
ஓகே, அருமையாக அருமையாக சொன்னாப்புல. வாங்க தொடர்ந்து பேசலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எங்கே இருக்கு பார்த்தீங்கன்னா கடற்கரை இருக்கிறோம். பார்த்தீங்கன்னா கடல் கடலில் வந்து அலை மோதல், அலை காற்று அதிகமாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து க கடலுக்கு போகாத காரணம் பார்த்தீங்கன்னா அலை காற்று இருக்கனால போகலை. அது ஏகப்பட்ட போட்டுகள் வத்தைகள் வந்து நிறைய கிடக்குது. ஏன்னா காற்று இருந்தால் போக மாட்டாங்க. அதை தொடர்ந்து நம்ம பார்த்து கொண்டு இருக்கிறோம். இந்த பாருங்க, டேய், வாங்க ஒரு நபர் ஒரு நபருக்கா பேசலாம். தம்பி தம்பி உங்கள் பேர் தம்பி?
என் பேர் சந்துருண்ணா.
சந்துரு. எத்தனை படிக்கிறீங்க?
படித்து முடிச்சிட்டேன்னா கடலுக்கு தான் போகிறேன்.
கடை தொழில் தான் போகிறீங்க. கடை தொழில் போகும்போது எவ்வளோ அனுபவங்கள் எப்படி இருந்துச்சு?
ஒவ்வொரு அனுபவங்களும் ஒவ்வொரு மாதிரி புதுசு புதுசாக இருக்குண்ணா. கா ஆற்றுலனா நல்லாயிருக்கும், காற்று நின்றா ஏதோ சிரமமாக தான் இருக்கும்.
ஓகே, இங்கே கடலுக்கு போய்ட்டு வருமானம் எப்படி இருக்கும்? எவ்வளோ சம்பாதிப்பீங்க ஒரு நாளைக்கு போட்டுனா?
ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு வருமானம்ண்ணா. ஒரு நாள் ஐநூறுரூவாயும் வரும், ஒரு நாள் வந்து ஐயாயிரரூவாயும் வரும், ஒரு நாள் பத்தாயிரரூவாயும் வரும். ஒவ்வொரு வலைக்கும் ஒவ்வொரு வருமானம் இருக்குது.
இன்னைக்கு போகலையா கடலுக்கு?
இன்றைக்கி போகலண்ணா, இன்றைக்கி வந்து ஆடி அமாவாசை, அதனால் போக மாட்டோம். போனாலும் மீன் விற்காது.
மீன் விற்கிறது. அதேமாரி காற்று இருந்தால் போக மாட்டாங்க. அலை அடிச்சாவோ காற்று அடிச்சா போக மாட்டாங்க. எதனால காரணம்?
இல்லைண்ணா, இங்கே பார்க்க அப்படி தெரியும். அங்கே போனோம்னா கடல் மெ பெருசு பெருசாக வரும், சீற்றங்கள் அதிகமாக இருக்கும்.
ம்
அதனால் வலையும் விட்டுட்டு வலையும் பிடிக்க முடியாது, சிரமம்லாம் இருக்கும்.
ம்
அதனால் போக மாட்டாங்க அதிகமாக யாரும்.
ஓகே. இந்த வத்தை லாஞ்சு இந்த மாதிரி போகிறாங்களா, அதுக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம்? அதை தொடர்ந்து என்ன மீன்கள் வந்து அதிக வந்து விற்பனை இங்கேருந்து வெளியூருக்கு வெளியிட போகிற சொல்கிறாங்களா மீன்கள் போகலாம், அதை பற்றி ஏதாவது தெரிஞ்சாலும் சொல்லுங்கள்.
வத்தைக்கும் லாஞ்சிக்கும் என்ன வித்தியாசம்னா, இப்போ ஒரு இடத்துல கூட்டமாக மீன் நிற்கிதுன்னு வைங்களேன், வத்தையில் வந்து அதிகபட்சம் வந்து நூறு கிலோ மீன் தான் வரும். லாஞ்சி எடுத்துக்கிட்டாங்கன்னா அங்கே இடத்துல உள்ள மொத்த மீனையுமே இழுத்துட்டு போயிடுவாங்க. அதான் லாஞ்சிக்கும் வத்தைக்கும் உள்ள வித்தியாசம்.
ம்
அதிகமாக வர எடை போகிற மீன் பார்த்தீங்கன்னா சீலா மீன். ஆனால் அது அதிகமாக வராது, கம்மியாக தான் வரும். அதான் அதிக விலை போகும். அது சீலா மீன், வாவல் இந்த மாதிரி மீனுங்க தான் அதிகமாக வரும். எக்ஸ்போர்ட்டுக்கு ஏற்றுற இந்த கிளிஞ்சான், கலவா இந்த மாதிரி மீன்கள் வந்து கம்மியாக தான் வரும். ஆனால் அந்த மீன் தான் எக்ஸ்போர்ட் ஏற்றுவாங்க. அதுக்குன்னா ஃபிக்ஸ்டு ரேட்டு. இந்த மீன்கள்லாம் ஃபிக்ஸ்டு ரேட்டு கிடையாதுண்ணா.
ம் இந்த மாதிரி.
அந்த மாதிரி
ஓகே. இங்கே வந்து இப்போ கடலுக்கு தொழில் போகிறீங்க, எத்தனை மணிக்கு போயிட்டு எத்தனை மணிக்கு வருவீங்க? இதோட ச எப்படி இருக்கும் போயிட்டு டைமிங்?
ஒவ்வொரு வலைக்கும் ஒவ்வொரு நேரம் இருக்குண்ணா. இப்போ மாய வலைக்கு எடுத்துக்கிட்டாங்கன்னா மூணு மணி போல் போயிட்டு காலையில் ஒம்பது மணி பத்து மணிக்கு வந்துடுவாப்புல. இதே தாட்டு வலைன்னு ஒன்று இருக்குது, அதுக்கு ரெண்டு மணிக்கு போயிட்டு வர பதினொன்றரை ஆகும், பத்து மணி ஆகும். ஆனால் அதுக்கு வேலை முடிய அஞ்சு மணிக்கிட்ட ஆகும்ண்ணா. சீலா வலைன்னு சொல்லுவாப்புல, அது வந்து கா சாயங்காலம் ரெண்டு மணி போல் போயிட்டு காலையில் ஆறு மணி நாலு மணி இந்த மாதிரி வருவாங்க.
இப்போ பகலில் தொழில் போகிறாங்களா, அவங்க தொழில் எப்படி?
ஆமாம், அவங்க வந்து பெரும்பாலும் வந்து இந்த கோரை பாசிக்கும் கனவா கலர் மீன் பிடிக்க இதுக்கு மட்டும் தான் பகலில் போவாங்க. அவங்களுக்கு எப்படின்னா இங்கேருந்து காலையில் அஞ்சு மணி போல் இல்லை நம் நாலு மணி போல் இந்த மாதிரி போவாங்க. ஆனால் அங்கே போய் அவங்க இறங்குறது ஆறு ஆறரை ஏழு மணி இந்த மாதிரி டைமில் இறங்கிட்டு அவங்க வீட் நே ரொம்ப நேரம் கடல்லே தான் கிடப்பாங்க. கிடந்துட்டு மீன் மீனுக்கு போனால் மீன் பிடிப்பாங்க, கணவாய்க்கு போனால் கனவா பிடிப்பாங்க, பாசிக்கு போனால் சீக்கிரம் வந்துடுவாங்க, பதினோரு மணிக்கெல்லாம் வந்துடுவாங்க. ஒவ்வொரு தொழிலுக்கு ஒவ்வொரு நேரம். ஆனால் அவங்க போயிட்டு வர மூணு மணி ஆகும்.
இந்த ப படகா இருக்கட்டும் இல்லை லாஞ்சியாக இருக்கட்டும், எப்படி இந்த அங்கவாரமாக அது போடுவாங்களா, அது போட்டு எப்படி கட்டி அது எவ்வளோ எந்த அளவுக்கு நிற்கும் அப்படின்றத ஒரு தெரிஞ்சுக்கணும்.
ஒரு சில போட்டில் நங்காரம் இருக்குண்ணா, ஒரு சில போட்டில் பேராசூட்டுன்னு சொல்லுவாங்க.
ம் ம்
பேராசூட்டை தூக்கி போட்டு வச்சுட்டாங்கன்னா அது நீர் சாவுக்கு நம்ம வலை இழக்கணும்னா அந்த அந்த சீலா வலை பெரிய பெரிய ப போட்டுகளுக்கு மட்டும் தான் அதை வச்சுருப்பாங்க. அது போட்டாங்கன்னா வலையோட வலையாக நின்று வரும். இந்த நீர் அந்த நீர்னு பார்த்தாலும் கரெக்டாக நின்று அந்த வலையோட வரும். நங்காரங்கிறது நம்ம தூக்கி கட்டி போட்டோம்னா ஒரே ஏக்கத்துலேயே கிடையா கிடக்கும், அவ்வளோதான்.
இவ்வளோ வித்தியாசம். ரொம்ப அருமையாக சொன்னாங்க. எவ்வளோ தெளி இவ்வளோ இந்த அளவுக்கு இந்த வயசில் வந்து இவ்வளோ அனுபவத்தை சொல்ல ரொம்ப நன்றி தம்பி. Thank you.
ஆ சரிண்ணா.
நிறைய பேர்ட்ட தெரிஞ்சு தெரிஞ்சுக்கிட்டோம் மீனவர் குப்பம் என்ன, இருபத்தொரு குச்சி என்னன்னு தெரிஞ்சுக்கொண்டோம். இந்த வெளியீடு போகிறது யாரும் தான் யூடியூப்பில் வீடியோ போடுறது ADENGAPPA KEELAKARAI YouTube channel subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக நிறைய பேர் நம்ம சேனலை பார்க்குறீங்க, நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்க்குறீங்க, பாருங்கள். எங்களுக்கு முழுக்க முழுக்க வீடியோ எடுத்து கொடுத்த சசிகுமார் கேமராமேன் அவருக்கும் நல்ல நன்றி தெரிவித்துக்கிறோம். Thank you.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.